கண்டியின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். கண்டியின் பல பகுதிகளில் இன்று மதியம் முதல் இடைவிடாது கனமழை பெய்து வருகின்றது. கனமழை காரணமாக சாமிமலை ஓயா, காட்மோர் ஓயா, மறை ஓயா, சியத்த கங்குல ஓயா போன்றவற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. காட்மோர் நீர்வீழ்ச்சி, மறை நீர்வீழ்ச்சி ஆகிய இரண்டிலும் அதிக அளவில் நீர்வரத்து ஏற்பட்டுள்ளது. மற்றும் கண்டியின் பல பகுதிகளில் உள்ள அனைத்து ஓடைகளிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வீதிகள், கட்டடங்கள், வீடுகள், மலைப்பகுதிகள் உள்ளிட்டவை வெள்ளத்தில் மூழ்கியதால் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், பண்ணையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீதிகளில் வாகனங்களையும் மூடும் அளவிற்கு வெள்ளம் பெருக்கெடுத்து செல்கின்றதை அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை நீர்மின் நிலைய பகுதியில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அத்துடன் ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியில் பனிமூட்டம் காணப்படுவதால் வாகன சாரதிகள் வாகனங்களை மிகவும் அவதானமாக செலுத்துமாறு மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி.